ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ. அடுத்ததான் இன்னைக்கு நம்ம சௌந்தர்யலஹரியில் பார்க்க போகிற ஸ்லோகம் 11வது ஸ்லோகம். சதுர்பி ஸ்ரீகண்டை சிவயோதிபி பஞ்சபிரபி பிரவின்னாபி அப்படின்னு வரக்கூடிய ஸ்லோகம். இந்த ஸ்லோகத்து மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய பலன் என்ன அப்படின்னு பார்த்தா மலட்டுத்தன்மை நீக்கக்கூடிய ஸ்லோகம் இது. இந்த ஸ்லோகத்தில் பாராயணம் பண்ண பண்ண இப்போ ஒரு ஜாதகத்தில் 5ஆம் இடமாகிய புத்திரஸ்தானம் அங்கே ராகு கேதுன்ற செம்பாம்பு கரும்பாம்பு இருந்தால் புத்திர தோஷத்தை சுட்டி காட்டும். இதே நம்ம ஒரு சில கிரக நிலைகளை வச்சு புத்திரஸ்தானமான 5ஆம் பாவம், பாக்கியஸ்தானமான 9ஆம் பாவம், கர்மஸ்தானமான 10ஆம் பாவம் இந்த நிலையை கொண்டும் நம்மால பார்க்க முடியும். 5ஆம் பாவத்துல குரு இருந்து காரகோபாவனாசி நிலையை அடைஞ்சாலும் இந்த புத்திர தோஷத்தை சுட்டி காட்டும். இப்போ இந்த ஸ்லோகத்தை நம்ம பாராயணம் பண்ண பண்ண அதை எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்னா, தொடர்ந்து 36 நாளைக்கு ஒரு நாளைக்கு 300 தடவை வீதம் 36 நாளைக்கு தொடர்ந்து இதை பாராயணம் பண்ணி வெள்ளத்தாலான பாயசமும் மகாநம்னு சொல்லக்கூடிய அன்னம் சாதமும் நைவேத்தியம் பண்ணி அதை அந்த தம்பதிகள் பிரசாதமாக சாப்பிட்டுட்டே வந்தால் இந்த புத்திர தோஷம் நிவர்த்தியாகி சத்புத்திர லாபம் உண்டாகுங்கிறது சர்வ நிச்சயம். அதோட இந்த ஸ்லோகம் ஸ்ரீ சக்கரத்தை பேஸ் பண்ணி சொல்லக்கூடிய ஸ்லோகம். ஸ்ரீ சக்கரத்துக்கு உண்டான 44 தத்துவங்களை கொண்டது இந்த ஸ்லோகம். ஸோ சத்புத்திர லாபம் கிடைக்குங்கிறது உறுதியான ஒன்று.